ஏஆர் முருகதாஸோடைய டைரக்ஷனில் sivakarthikeyanோடைய நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த madharasi திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் அடைஞ்சிருக்கு. அண்ட் இதில் sivakarthikeyanோடைய ஆக்டிங்கை எல்லாருமே ரொம்பவே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் இந்த படத்தில் ஷபீர் அவர்களுடைய ஆக்டிங்கையும் நிறைய பேர் வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சமீபத்தில் வந்து ஷபீர் அவர்கள் இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாரு. இதில் நம்ம எஸ்கேவை பற்றியும் வந்து அவருக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது எஸ்கேவுடைய ஜேர்னி வந்து அவருக்கு ரொம்பவே இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. அதாவது எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் இந்த சினி ஃபீல்டுக்கு வந்த எங்களை மாதிரி பசங்களுக்கு sivakarthikeyan மாதிரி ஒரு ஆள் வந்து ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு பர்சன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நான் ரொம்பவே பிரமிச்சு போயிருக்கேன், அவருடைய ஜேர்னியை பார்த்து ரொம்பவே பிரமிச்சு போயிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லை, ஷபீர் ஏற்கனவே நடித்த சர்பாட்டா படத்தை வந்து நம்ம sivakarthikeyan பார்க்காம அவர் சொன்னதுக்கப்புறம் போய் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு வந்து மறுநாளே மச்சான் நான் பார்த்தேன் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவருடைய படங்கள் எல்லாத்தையுமே வந்து கேட்டிருக்காரு. மலையாளத்தில் நடித்த படங்கள் எல்லாத்தையும் கேட்டிருக்காரு. உடனே ஷபீரும் அவருடைய மூவி லிஸ்டெல்லாம் வந்து கொஞ்சம் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் உடனே உடனே பார்த்துட்டு வந்து அவருடைய ஆக்டிங்கை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு என்கரேஜ் பண்ணியிருக்காரு எஸ்கே அவர்கள். ஸோ நிஜமாலுமே ரொம்பவே கைண்ட் ஹார்ட்டட் பர்சன். அவருடைய ஸ்டன்ஸ், அவருடைய ஆக்டிங், அவருடைய டான்ஸிங் எல்லாமே எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி sivakarthikeyanஐ பற்றி ரொம்பவே பெருமிதமாக பேசிக்கிட்டாரு ஷபீர் அவர்கள். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.